பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட அவர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் டி எஸ் ஆர் ராமகிருஷ்ணன் பேசுகின்றேன். இன்னைக்கு பிரபஞ்ச நெறிமுறைகள்ல உள்ள பிரபஞ்ச சக்தியினுடைய வாழ்வியல் கோட்பாடுகளை சிலவற்றை தெரிந்து கொள்ளலாம். காலம் யாருக்காகவும் காத்திருப்பதில்லை. நற்பணிகளிலே ஈடுபட்டு வாழ்வை அனைவரும் பயனுள்ளதாக்க வேண்டும். மற்றவர் பேச்சை பொருட்படுத்தாதீர்கள். உங்கள் மனதிற்கு நல்லது என்று தெரிந்தால் போதும். முடிந்த அளவு பிறருக்கு உதவுங்கள். ஆனால் யாரிடமும் பாராட்டை பெற வேண்டும் என்று எண்ணி பார்க்காதீர்கள். அன்றாடம் தூங்கும் முன் அரை நிமிடமாவது யோசியுங்கள். இன்னைக்கு ஏதாவது தப்பு பண்ணியிருக்குமா, அந்த தப்பை நம்ம வந்து நாளை முதல் கண்டிப்பாக செய்யக்கூடாது என்று முடிவெடுக்க வேண்டும். தர்ம வழியில் வாழ்வதே நல்ல வாழ்க்கை. ஆசைகளில் சிக்கினால் அது பாவத்தில் தள்ளிவிடும். உண்பது மட்டுமே வாழ்க்கையில். நாக்கை கட்டுப்படுத்துங்கள், எல்லாம் தானாக அடங்கிவிடும். கர்வத்தால் சொல்லும் செயலும் முரண்படும். அடக்கத்தால் சொல்லும் செயலும் ஒன்றுபடும். உலகம் என்னும் சத்திரத்திற்கு கடவுளே உரிமையாளர். யாரும் இதை சொந்தமாக்க முடியாது. சத்திரத்திலே சில நாள் தங்கும் பயணி போல் நாம் உலக வாழ்விலே சிறிது காலம் கடவுள் நிர்ணயித்த அளவுக்கு நாம் வாழ்ந்து பின்னர் நம்முடைய முடிவு வரும். ஆகையினால இருக்கின்ற காலத்திலே நல்லதையே செய்வோம், நல்லதையே நினைப்போம். ஒரு மனிதர் தன்னை விட மற்றவர் உயர வேண்டும் என ஆசைப்பட்டால் அது நிச்சயம் ஆசிரியர் அல்லது அப்பா அல்லது அம்மா தான். வேறு யாரும் அந்த அளவுக்கு விரும்ப மாட்டார்கள். அதே போல எடுக்கின்ற முடிவை சரியான முடிவாக எடுங்கள். இல்லைன்னா உங்களை சுற்றி இருப்பவர்களையும் உங்களையும் சேர்த்து அந்த முடிவு பாதிக்கும். வாழ்க்கை எதை கற்றுத் தருகின்றதோ இல்லையோ, எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் வெளியிலே சிரித்து பேசிக் கொண்டிருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். கஷ்டங்களை மனதுக்குள்ளேயே நாம் அடக்கி அந்த துயரத்தை கட்டுப்படுத்திக் கொள்ளக்கூடிய சக்தியை வளர்க்க வேண்டும். உங்களுக்கு தோன்றும் நல்ல விஷயங்கள் எல்லாவற்றையும் எல்லோரிடமும் சொல்ல நினைக்க வேண்டாம். ஏன்னா நல்லவர்கள் குறைவு, குறை கூறுபவர்கள் அதிகம். அதனால நம்ம அதிகமா பேசக்கூடாது. மற்றவர்கள் விரும்புகின்றார்கள் என்று தெரிந்தால்தான் அதற்கேற்ப நம்முடைய பேச்சினுடைய கால நேரத்தை அதிகரிக்கலாம். உங்களை சுற்றி உள்ளவர்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்க விரும்பினால் முதல்ல நீங்கள் மகிழ்ச்சியாக இருங்கள். சொல்லுவாங்க இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன். அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் உள்ள நபர்களை சுத்தி நம்ம பழகி வரும்போது நம்முடைய மனமும் அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனை பெறும். அது மாதிரி சந்தோஷம், சின்ன சின்ன சந்தோஷங்களை கூட அனுபவித்து விடுங்கள். உலக வாழ்க்கையிலே முற்றுப்புள்ளி எந்த நொடியிலும் எப்போது வேண்டுமானாலும் வரலாம். நல்லதோ கெட்டதோ ஒரு விஷயம் கண்டிப்பாக நடக்கும் பட்சத்திலே அதை எண்ணி வருத்தப்படாதீர்கள். எதிர்கொள்ள தயாராக இருங்கள். நடப்பவை எல்லாம் நன்மைக்கே என்ற உணர்வு நம்முடைய மனதிலே இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் நல்லவற்றை செய்ய முடியும். ஒரு விளக்கு இன்னொரு விளக்கை ஏற்றுவதன் முதல் மூலம் எதையும் இழந்து விடாது. ஆனால் அந்த இடத்தின் ஒளி இரண்டு மடங்காக பெருகிவிடும். குறையில்லாத வாழ்க்கையாக நாம் வாழ யார் மீதும் குறை சொல்லும் பழக்கத்தை விட்டுவிட வேண்டும். அடுத்தவர்களுக்கு உதவுவோம். நாம் இழக்கப் போவது ஏதுமில்லை. பணத்தை சேமித்து பின்னாளில் செலவழிக்கலாம். ஆனால் வாழ்க்கையை சேமித்து பின்னாளில் வாழ முடியாது. ஒரு மென்மையான வார்த்தை, ஒரு கனிவான பார்வை, ஒரு அன்பான புன்னகை ஆகியவற்றால் அதிசயங்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்தி காட்ட முடியும். எதிர்காலம் பற்றிய உங்கள் பயத்தால் எந்த அதிசயங்களும் நடந்துவிடாது. எதையும் எதிர்கொள்ள துணிந்து வர வேண்டும். சிறப்பாக வழிநடத்தும் எதிர்காலத்தை உருவாக்க வேண்டும். கவலையை விடுங்கள், கடமையை தொடருங்கள். எண்ணங்கள் சரியாக கையாளும் கலையை பெற்றால் ஆசைப்படும் வாழ்க்கையை நாம் உருவாக்க முடியும். அதே போல சர்ச்சைக்குரிய விஷயங்களிலே கருத்து சொல்லாமல் தவிர்த்து விடுவது நல்லது. பயந்தவர்கள் இல்லை, புத்திசாலிகள் அவர்கள். எல்லா நிலைமைகளிலும் நிதானமாக இருங்கள். எல்லா விஷயங்களையும் நம்மால் மாற்ற முடியாது. எல்லா விஷயங்களும் நாம் நினைப்பது போல இல்லை. அதனால விஷயங்களும் நமக்காக நடப்பதில்லை. நாம் பல நேரங்களில் அமைதியாக இருப்பதே சாலச் சிறந்தது. எல்லாம் சரியாகிவிடும் என்பது நம்பிக்கை. அதே மாதிரி எல்லாம் சரி செய்து விடலாம் என்பது தன்னம்பிக்கை. எல்லாம் சரி செய்துதான் ஆக வேண்டும் என்பதுதான் வாழ்க்கை. ஆகையினால சில நேரத்தில் தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கக்கூடாது. உலகிலேயே நீங்கள் விரும்பும் அனைத்துமே உங்களிடம் கிடைக்கும் வரை ஆர்வமாக இருக்கும். கிடைத்த பிறகு உபயோகமற்றதாக தோன்றும். முடிவிலே ஒரு சலிப்பை உருவாக்கும். ஒரு குடும்பம் என்பது அன்பின் பிறப்பிடம், மகிழ்ச்சியின் இருப்பிடம். ஆனால் மனதில் மிகப்பெரிய தந்திரம் எதையும் அனுபவிக்காமல் எல்லாவற்றையும் ஒத்தி போடுவதுதான். யார் ஒருவர் சிறிய உதவி செய்தாலும் அவரை மனமாற பாராட்டுங்கள். அதுவே அவர் மேலும் மேலும் மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்கு ஒரு வழியாக இருக்கும். லஞ்சம் கொடுத்து வேலைக்கு போறவனும் செலவு பண்ணி பதவிக்கு வருவனும் நேர்மையாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. பிடிக்காத விஷயத்தை கண்டுகொள்ளாமலும் வேண்டாத விஷயங்களில் கவனம் செலுத்தாமல் இருப்பதுமே உடலும் மனமும் ஆரோக்கியமாக வாழ வழிவகை தரும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.